ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ராயன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் தனுஷ் பேசுனது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசியாக செல்வராகவன் சார் பற்றி பேசினார், அதுலேருந்து நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னுடைய ஆசான், என்னுடைய குரு, என்னுடைய கிரிக்கெட் பிளேயர், என்னுடைய இந்த உலகத்தை சொல்லி தந்தவர், என்னுடைய வாழ்க்கையை எப்படி போராடி வாழணும் அப்படிங்கிறத சொல்லி தந்ததெல்லாம் என்னுடைய குரு அப்படின்னா வந்து செல்வராகவன் சார் தான் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜாலியாக சின்ன வயசில் சுற்றிட்டு இருந்தவனை நடிகனை ஆக்கி நீ நடிகணுண்டா அப்படின்னு சொல்லி என்னை அழகு பார்த்தவரும் செல்வராகவன் சார் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. நீ நடிகனா அப்படின்னு கேலியும் கிண்டலும் உருவக்கேலியும் பேசிக்கிட்டு இருந்த என்ன நேஷனல் அவார்டு வாங்க வச்சவரும் செல்வராகவன் சார் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. கண்ணம்மாப்பேட்டையில் ஒரு ஒண்டி குடுத்தனத்தில் ஒரு வேளை சொத்துக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருந்தவனை இப்போ போயஸ் கார்டில் அழகு பார்த்தவரும் செல்வராகவன் சார் தான் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு அவங்க அண்ணனுக்கு ரொம்ப பெருமைப்படுத்தி இருக்கிறாரு. நடிக்க வைக்கும்போது என்னை திட்டி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் நல்லா அடிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. இப்போ நான் உங்களை வச்சு டைரக்ட் பண்ணும்போது ஒன் மோர் ஒன் மோர் வாங்க மனசுக்கு எவ்வளோ பேரானந்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றவங்கிட்ட டேக் சீக்கிரமாக முடிஞ்சால் பரவாயில்ல, ஆனால் உங்ககிட்ட இன்னும் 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 அப்படின்னு டேக் வாங்கினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை ஸ்டேஜ்லையும் சொல்லியிருக்கிறாரு. என்ன கண்ணு 4 தடவை தான் சிமிட்டணுமா, புருவம் ஒரு சைடு தான் உயரணுமா, எப்படி சார் நம்ம டைரக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்ல செல்வராகவன் சார் கீழே உட்காந்து ஆடியன்ஸ் சார் பார்க்க அதை சிரிக்க ஒரே கொண்டாட்டமாகவும் ஒரே சிரிப்பலையாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரச்சனையான போயஸ் கார்டனை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஏன் சார் எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் தெருவில் இருந்தால் தெருவில் தான் இருக்கணுமா, நாங்கள்லாம் போயஸ் கார்டன் மாதிரியான ஏரியாவில் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. ஒரு 17 வயசு 16 வயசு அந்த வயசுல எனக்கு ஒன்றும் தெரியாது, அந்த அளவுக்கு விவரம் இல்லை. அந்த நேரத்தில் என் ஃப்ரெண்டோட பைக்கில் போகும்போது சரி தலைவர் வீட போய் பார்க்கலாம் அப்படின்னு போயஸ் கார்டன் வழியாக போயிட்டு இருக்கும் போகலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு போகும்போது போலீஸ்கார அண்ணா கிட்ட, அண்ணா இந்த தலைவர் வீடு எங்கே இருக்கு அப்படின்னு கேட்க ரஜினி சார் வீட்டை சொல்ல அங்கே ரஜினி சார் வீட்டை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் போகும்போது அங்கே ஒரு பெரிய கூட்டம், என்னடா அப்படின்னு கேட்கும்போது இதுதான் வந்து ஜெயலலிதா அம்மா வீடு அப்படின்னு சொல்ல, அடடா அப்பயே என் மனசுல ஒரு விதை விழுந்துருச்சு. இந்த மாதிரி இடத்துல தான் நாம் வீடு வாங்கி கட்டினா எப்படி இருக்கும்னு யோசிக்க, அதுக்காக 20 வருஷமா போராடி ஒரு வீட்டை கட்டுனா அதுக்கு கிண்டலும் கேலியும் ஏன் நாங்கள்லாம் வாங்கிடக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்ல, நம்மளை பேசுறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்மளை பற்றி நமக்கு தெரியும், என் மகனுக்கு தெரியும், என்னை பெற்ற பேரண்ட்ஸுக்கு தெரியும், என்னுடைய ஃபேன்ஸுக்கு தெரியும்னு சொல்லாமல் சொல்லி கையை செய்ய ஆட்டி ஆரவாரத்தை எழுப்பிட்டாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் என்னென்னலாம் பேசினாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுஷ் அவருடைய ரசிகர்களுக்கு மாலை அணிவிச்சு ரசிகர்கள் எல்லாம் மாலை அணிவிச்சு கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. தன்னுடைய 50வது படம் ராயன், இந்த படம் வந்து நல்லா நடிச்சிருக்கிறேன், கண்டிப்பாக நல்லா வருங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. 2000 வருஷத்துல நான் படத்தை ஸ்டார்ட் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சேன்னா 2002ஆம் ஆண்டு என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த நேரத்தில் வந்து எனக்கு உருவகேலி, இவனுக்கு நடிப்பே வராது, இவன்லாம் ஒரு நடிகனா அப்படின்னு ரொம்ப கேவலப்படுத்தி இருந்தாங்க. ஆனாலும் நீங்கள் உங்களுடைய உற்சாகமான இந்த குரல் மட்டும்தான் என்னை இப்போ வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்குது. இங்கிலீஷே தெரியாத என்ன இங்கிலீஷ் பேசி அழகை பார்த்தவங்களும் நீங்கள் தான் அப்படின்னு ஃபேன்ஸுக்கு ஒரு புகழாரம் சூட்டியிருந்தாரு. ஃபேன்ஸுக்கு என்னால் செய்ய முடிஞ்சது இந்த மாதிரி படங்களை நடித்து உங்களை உற்சாகப்படுத்துறது தான். இதை நான் நல்லா பண்ணியிருக்கிறேன் இந்த படத்தில் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்கிறதையும் சொல்லிக்கிறாரு. Thank you so much sir, Kala master Kalanidhi sir.
டைரக்ஷனில் வந்து உங்ககிட்ட நான் கதை சொல்லும்போது 3 மணி நேரம் நிறுத்தி நிதானமாக கதை சொன்னேன். உங்ககிட்ட எந்த விதமான ரியாக்டும் இல்லை. ஒரு காமெடி சொல்லும்போது நான் சிரிச்சு சொன்னேன், அப்பயுமே நீங்கள் சிரிக்கவே இல்லை. ஒரு சீரியஸான இதை நான் நடிச்சு காட்டினேன், அப்பயுமே ரியாக்ஷன் இல்லை. கடைசியாக கை கொடுத்து எப்போ படம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்க. ரொம்ப நன்றி சார், எம்மால் நம்பிக்கை வச்சதுக்கு. நான் கேட்ட பட்ஜெட்டுக்கு மேலே நீங்கள் அதிகமான பட்ஜெட்டை கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir. இந்த படம் நல்லா வரும்னு நான் நம்புறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறாரு. அடுத்தது AR Rahman sir பற்றி சொல்லிக்கிறாரு. சார், அந்த டைமில் நான் கேட்டதுக்கு 2 நாள் கழிச்சு சொல்கிறேன் அப்படின்னீங்க. அடுத்து 2 நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு 30 படம் இந்த நேரத்தில் நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு நான் எஸ் சொல்கிறேன், ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னோட ஒர்க்கு பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். உங்களோட நான் ஒர்க் பண்ண ஒவ்வொரு அந்த நிமிடங்களும் என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாகவும் நெருடலாகவும் இருக்குங்கிறத சொல்லிக்கிறாரு. இந்த மாதிரி தான் எனக்கு பாட்டு வேணும், உங்க சாங்ல இந்த மாதிரி பாட்டு வேணும்னு சொன்னாலுமே புதுசாக பண்ணலாம் புதுசாக பண்ணலாங்கிற அந்த ஆர்வம் தான் சார் இன்னும் இந்த அவசரத்திலேயே உங்களை உட்கார வச்சிருக்குங்கிறதையும் அவர் ரொம்ப பெருமையாக AR Rahman சாரை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது பிரகாஷ் ராஜ் சாரை பற்றி சொல்லிக்கிறாரு. திருவிளையாடல் படம் ஆரம்பத்தில் வந்து உங்களை கண்டாவே ரொம்ப பயமாக இருக்கும், நீங்கள் என்ன நேரத்தில் எப்படி பேசுவீங்கிறது தெரியாமல் ரொம்ப பயந்து பயந்து இருந்தேன் சார். ராயன் படமும் டைரக்ட் பண்ண நான் கதையை கூட சொல்லாமல் நீங்கள் உடனே ஓகே செல்ல பண்ணலாம் செல்லம் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ கூட உங்களுக்கு ஐ ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, கண் ஆப்ரேஷன், கண்ணாடி போட்டு வந்துருக்கீங்க. நான் கூட கேட்டுட்டு வேணாம் சார், ஆடியோ லான்ச் வேணாம்னு சொன்னேன், இருந்தாலும் வர செல்லம் வரோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். SJ Surya அவர் படம் பண்ணலாம்னு சொன்னேன், ஓகேன்னு சொன்னார். ஆனால் உடனே டைரக்ஷன் நான் தான் பண்ணுறேன்னு சொன்னேன். சார் ஏன் சார், ஏன் நீங்கள் ஏன் சார் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். சார் கண்டிப்பாக இந்த படம் நல்லதாக அமைஞ்சிருக்கு சார், கண்டிப்பாக இது நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேன்ஸுக்கு நீங்கள் நடிச்சிட்டு மட்டும் போங்க சார், டைரக்ஷன் வேணாம் சார்னு சொன்னீங்க. இருந்தாலும் நான் டைரக்ட் சூப்பராக பண்ணியிருக்கிறேன் சார், கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் டைரக்ஷன் அடுத்தது பண்ணணும் சார் அப்படின்னு சொல்ல வைப்பேன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக கடைசியாக நான் சொல்லிக்கிறது வந்து co actors Kalidas, Dushara, Aparna, Saravanan and Sudeep, thank you so much for இந்த படத்தில் நடிச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறத நன்றி சொல்லியிருக்கிறாரு. இந்த படம் ரசிகர்களுக்கு மாபெரும் விருந்தாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் பேசின ஆடியோ லான்ச் ரொம்பவும் வேற லெவலில் இருந்தது. அதற்கு நிறைய வியூஸும் நிறைய லைக்ஸும் போட்டு வராங்க. ஃபேன்ஸுக்கு ஜூலை 26 மாபெரும் விருந்து என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடன் விடைபெறுவது டாட்டாய் பாபாய்.